போர் மூலமாக கோடிக்கணக்காக பல கோடி ரூபாயை லாபமாக ஈட்டுகின்ற ஒரே நாடு அமெரிக்க ஏகாதிபத்தியம் தான். இன்றைக்கு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்து கொண்டிருக்கிறது சொன்னால் அது காரணம் அமெரிக்க ஏகாதிபத்தியம் தான். அதே போல உலகத்தில் பல்வேறு மூலை முடுக்கில் போரை தூண்டுகிற நாடு அமெரிக்க ஏகாதிபத்தியம் தான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியை படுகொலை செய்யக்கூடிய நாடு அமெரிக்க ஏகாதிபத்தியம் தான். எனவே உலகத்துடைய நம்பர் ஒன் டெரரிஸ்ட் ஸ்டேட்டா இருக்கக்கூடிய அமெரிக்க ஏகாதிபத்தியம் கியூபாவை பார்த்து, மனிதநேயமிக்க கியூபாவை பார்த்து அது பயங்கரவாத நாடு என்று சொன்னால் இது கடுமையான கண்டனத்துக்குரியது. உலகத்தில் எந்த பகுதியில நிலநடுக்கம் ஏற்பட்டாலும் சரி, எந்த பகுதியில சுனாமி ஏற்பட்டாலும் சரி, எந்த பகுதியில இயற்கை பேரிடர் ஏற்பட்டாலும் சரி, அங்கே முதலில் சென்று நிற்பவர்கள் கியூபாவுடைய மருத்துவர்கள். மேற்கு ஆப்பிரிக்காவில இபோலா காய்ச்சல் என்று சொல்லக்கூடிய மிக மோசமான காய்ச்சல் வருகின்ற பொழுது செல்ல மறுத்தார்கள். ஆனால் நாடுகளுக்கு எபோலா காய்ச்சல் பாதிக்கப்பட்ட அந்த நாடுகளுக்கு முதலில் சென்றது கியூபா மருத்துவர்கள். ஆனால் மருத்துவர் இறந்து போயிட்டார். அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கியூபால. அதே போலவே கொரோனாவால் பாதிக்கப்பட்டு பிரிட்டனுடைய கப்பல் தத்தளித்தது. பிரிட்டனுடைய கப்பல் திரும்ப பெறவில்லை. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் பிரிட்டிஷ் கப்பல் எங்களுடைய துறைமுகத்தை வரட்டும், கொரோனாவில் பாதிக்கப்படக்கூடிய நோயாளிகளுக்கு நாங்க சிகிச்சை வழங்குறோம்னு சொல்லக்கூடிய சொன்ன நாடு கியூபா. இன்றைக்கு உலகத்துல அறுபத்தி ஏழு நாடுகள்ல ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கியூபா டாக்டர்ஸ் மிக சிறப்பான சேவையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சுனாமி பாதிக்கப்பட்ட பொழுது ஸ்ரீலங்காவுக்கு முதல் முதல் வந்து கியூபா தான். அதே போல நிலநடுக்கத்தால் பாகிஸ்தான் பாதிக்கப்பட்ட பொழுது அங்கே முதல் வந்தது கியூபா மருத்துவர் தான். இது போன்று உலகத்துல மருத்துவ உதவி செய்து மக்களுடைய மனங்களை ஈர்த்த நாடு கியூபா. எனவே இந்த கியூபாவை பார்த்து நீ ஒரு பயங்கரவாத நாடு என்று சொன்னால் இது அப்பட்டமான அரசியல். கியூபாவை தாக்குவதற்கான முயற்சியை டொனால்ட் ட்ரம்ப் எடுக்கிறார். அதை வன்மையாக கண்டிக்கின்றோம், அதை தடுத்து நிறுத்துவோம் என்பதனை இந்த சமயத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய ஆறுமுக நாயனார் சொன்னது போல இன்றைக்கு பனாமா கால்வாய் உலகத்துக்கே முக்கியமான கால்வாய். அந்த பனாமா கால்வாய் உருவாக்கப்பட்ட பொழுது, சூயஸ் கால்வாய் உருவாக்கப்பட்ட பொழுது அதுக்கு உறுதியான உறுதுணையாக இருந்தவர் இந்தியாவுடைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள். எனவே அப்படிப்பட்ட பனாமா கால்வாய் இந்த பனாமா நாட்டுக்கு சொந்தம். ஆனால் அந்த பனாமா கால்வாய் மூலமாக பனாமா நாட்டுக்கு அமெரிக்க கப்பல் எல்லாம் டாக்ஸ் கட்ட வேண்டும். ஏன்னா அப்படிப்பட்ட டாக்ஸ் அமெரிக்கா பாதிக்கிறது சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். பனாமா கால்வாயில அமெரிக்கா கப்பல் மட்டும் இல்ல, எந்த நாட்டோட கப்பல் போனாலும் டாக்ஸ் கட்டணும், வரி செலுத்த வேண்டும், எல்லாத்தையும் டோல் மாதிரி. எனவே இது உலக அளவில் எல்லாமே செலுத்துகின்றன. அவ்வாறு இருக்கின்ற பொழுது அமெரிக்க கப்பல்னால பனாமாவுக்கு நிறைய லாபம் வருகிறது.
அமெரிக்காவுக்கு நஷ்டம் ஏற்படுகிறது சொல்லி இன்றைக்கு பனாமா கால்வாயை அவர் பறிக்க பார்க்கின்றார். பனாமாவுடைய இறையாண்மையை அவர் பறிக்க நினைக்கின்றார். இறையாண்மைக்கு எதிராக செயல்படுகின்றார். டென்மார்க் என்று சொல்லக்கூடிய நேட்டோ நாடு, நேட்டோவுடைய தலைமை தலை தலைமை பீடமாக இருக்கக்கூடிய அமெரிக்கா தான். அமெரிக்கா தான் நேட்டோக்கு தலைமை தாங்கிறது. அந்த நேட்டோல டென்மார்க் இருக்கு. டென்மார்க்கு சொந்தமான பகுதி கிரீன்லாந்து. அந்த கிரீன்லாந்துல அறுபத்தி ஆறு மக்கள் மட்டும் தான் வாழ்றாங்க. அந்த கிரீன்லாண்ட உடனடியாக அமெரிக்கா கொடுக்கணும்னு யாரை மிரட்டுறாரு? டென்மார்க்கை மிரட்டுறாரு. டென்மார்க் எப்படிப்பட்ட நாடு? அது நேட்டோ நாடு. எனவே இன்றைக்கு நேட்டோவா நான் நேட்டோவா நான் பார்க்கிறேன். ஆனா இன்றைக்கு மிக மோசமாக புதிய முறை முயற்சியை உலகம் முழுவதும் இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி செய்கிறார். உலகை மறுபங்கீடு செய்வதற்காக டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி செய்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அமெரிக்க மக்கள் எதற்காக வாக்களித்தார்கள்? பல பொய்களை சொன்னார். மிக முக்கியமான சொன்னாரே, நான் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவேன்னு சொன்னார். நான் நான் ஜனாதிபதியாக இருந்திருந்தால் ரஷ்யா உக்ரைன் போர் வந்திருக்கவே அனுமதிக்கிற மாதிரி சொல்றார். அப்ப அமெரிக்காவுடைய மக்கள் ரஷ்யா உக்ரைன் போரை விரும்பவில்லை, அமைதியை விரும்புகிறார்கள், சமாதானத்தை விரும்புகிறார்கள். எனவே பைடன் கோடிக்கணக்கான டாலரை கொடுத்து ஒரு பிராக்சி யுத்தத்தை, ஒரு பிராக்சி போரை, ஒரு மறைமுக போரை இன்னைக்கு உக்ரைனை தளமாக பயன்படுத்திக் கொண்டு நேட்டோ நாடு அனைத்தும் அணி சேர்ந்து உக்ரைன் மண்ணில் இருந்து கொண்டு ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு மறைமுக போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பைடன் அவர்கள் கோடிக்கணக்கான ரூபாய் கொடுத்தார். கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புக்கு அவர் அணு ஆயுதங்கள் எல்லாம் வழங்கினார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அமெரிக்க மக்கள் போரை விரும்பவில்லை. எனவே டொனால்ட் ட்ரம்ப் எல்லா கூட்டத்திலும் பேசுறாரு, நான் வந்து ஒரே நாள்ல போரை நிறுத்தினார், இருபத்தி நாலு மணி நேரத்தை போரை நிறுத்தினார். எனவே அமெரிக்க மக்கள் அவருக்கு வாக்களித்தல மிக முக்கியமான காரணம் இதுதான். ஆனா ஆட்சிக்கு வந்தவர் இன்னைக்கு என்ன சொல்றாரு? ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவது மாறாக ரஷ்யாவுக்கு அதிகமாக டாக்ஸ் போடுங்கிறார். அதே போல உக்ரைனுக்கு எதிராக அவர் செயல்படுற போக்கு இருக்கிறது. உலக சமாதானத்துக்கு நைனர் சொன்னது போல இன்னைக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறார்.